sikkal singaravelar கோவிலில் ஒரு அர்ச்சகர் அம்பாள் கையில் தாமரை இருக்குது, அனைவரது மனதினிலும் தாமரை மலர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர்லேருந்து வந்த பக்தர்கள்ட்ட சொன்னதாக ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டுருக்கு.
அம்மா கையில தாமரையோடய இருக்கா, எல்லார் உள்ளத்திலையும் தாமரை மலர வேண்டும், சுவாமி எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ண வேண்டும்.
அதை பற்றி நம்ம அல்லேலுயா அமைச்சர் சேகர் பாபு கிட்ட கேட்குறாங்க நிருபர்கள். அதுக்கு சேகர் பாபு சொல்கிறாரு,
அது குறித்து புகார் வந்திருக்கின்றது. ஆணையாளர் அது குறித்து தீர பரிசீலித்துக் கொண்டிருக்கின்றார். தேவைப்பட்டால் விசாரணை மேற்கொள்ளப்படும்.
அவர் மீது வந்து அதாவது அர்ச்சகர்கள் வந்து பூஜை மட்டும்தான் பண்ணணும், அரசியல்லாம் பேசக்கூடாது, அவர் மீது வந்து ஆணையர் வந்து விசாரித்து நடவடிக்கை எடுப்பார், அதாவது அறநிலையத்துறை கமிஷனர் வந்து விசாரித்து நடவடிக்கை எடுப்பார். என்ன சொன்னார் அவர்? தாமரை மனசில் மலரணும் தான் சொன்னார். இந்த மனசில் மத்தாப்பு பூக்கட்டும்பாங்க, அந்த மாதிரி தாமரை மலரட்டும் சொல்லியிருக்காரு. அதுவும் பெங்களூர் பக்தர்கிட்ட சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டு பக்தர்கிட்ட சொல்லலை. அதுக்கு இவர் வந்து அர்ச்சகர்கள் வந்து அரசியல் சார்பற்று இருக்க வேண்டும் அப்படின்ட்டு இருக்காரு. ஆனால் இதே வாய் தான் நம்ம தூ முதல்வர் ஊநிதி வந்து மலேரியா போன்றது, டெங்கு போன்றது, இந்து மத சனாதனம் அதை ஒழிப்புன்னு சொல்லும்போது கை தட்டினது இதே ஆள் தான். அல்லேலுயா சொன்னதும் இதே ஆளோட வாய் தான். அர்ச்சகர் வந்து அரசியல் சார்பற்று இருக்கணும், ஆனால் அமைச்சர் வந்து அரசியல் சார்போட இருப்பார். சரி, அமைச்சர் அரசியல் சார்போட இருப்பார். இவங்க போயிட்டு அந்த ரம்ஜானுக்கு போவாங்க, கிறிஸ்துமஸ் விழாவுக்கு போவாங்க, ஆனால் இந்து பண்டிகைக்கு எதுக்கும் வரமாட்டாங்க. சரி, இது நாசமாக போட்டு எப்படியும் போட்டாங்க, நாசமாக போட்டாங்க, வந்து ஒன்று பிடுங்க போகிறது கிடையாது அப்படி விட்டு போனோம்னாலும், அதே போல் அவருடைய முதல்வர், தமிழக பஞ்சாயத்து முதல்வர் இருக்கார் பாருங்க, அவர் வந்து கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்லுவார், ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லுவார், இந்து பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல மாட்டார். சரி, அதுவும் ஒளிஞ்சு போட்டு அது தகுதி இல்லை, நமக்கு சொல்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும், அந்த தகுதி அவருக்கு இல்லை, அதனால் சொல்லலை அப்படின்னு விட்டு போயிடலாம். ஆனால் நீங்கள்லாம் வந்து அமைச்சர் முதலமைச்சர்லாம் வந்து எப்படி அரசியல் சார்புடையவர்களா? நீங்களும் அரசியல் சார்பற்றவர்கள் தானே. அப்போ உங்களுக்கு இந்த விளக்கெண்ணெல்லாம் பொருந்தாத, விதிகள்லாம் பொருந்தாதா? அப்போ உங்கள் மேலே யார் நடவடிக்கை எடுக்கிறது? ஒரு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் வந்து அல்லேலுயா சொல்லும்போது அவர் மீது நடவடிக்கை இருக்காதான். ஆனால் ஒரு அர்ச்சகர் வந்து அனைவரும் மனதிலும் தாமரை மலர்னு சொன்னால் உடனே ஆணையர் வந்து நடவடிக்கை எடுப்பாராம். ஏன்னா இந்துக்களை வந்து இவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து கேவலமாக நினச்சிட்டு இருக்காங்கிறது, நாலாந்தர குடிமக்களாக நினச்சிட்டு இருக்காங்க, இது ஒரு உதாரணம் பார்த்துக்கிடுங்க. ஏன் இதே வாய் சொல்ல வேண்டியது தானே? பாதிரியார்கள் வந்து ப்ரெஸ் மீட்டு போட்டு சொல்கிறாங்க, இந்த சின்னத்துக்கு தான் ஓட்டு போடணும், இதுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சொல்ல வேண்டியதானே பாதிரிகள் வந்து அரசியல் சார்பற்று இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஏன்னா அப்போ மட்டும் அவங்க பிச்சை ஓட்டு தேவை, அதுக்காண்டி அவங்கள என்ன சொன்னாலும் கால் நிக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க. இந்துக்கள் வந்து பொதுவாக ஒரு வார்த்தையை சொன்னால் உடனே பிடிச்சி கையில் கொடி பிடிச்சிப்பீங்க நீங்கள். முஸ்லீம்கள் வந்து மசூதியில் சொல்கிறாங்க இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும், இவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதே வாய் பேச வேண்டியது தானே?
இது மசூதிக்குள்ள வந்து இது பற்றி பேசாதீங்க, அரசியல் பற்றி பேசாதீங்கன்ட்டு அங்கே ஓட்டு கேட்க போறீங்க. மசூதிக்கு போயிட்டு ஜமாத்தில் போயிட்டு ஓட்டு கேட்க போறீங்க. அப்போ உங்கள் அரசியல் கட்சி தலைவர்கிட்ட உங்கள் நீலாம் சொல்ல வேண்டியது தானே உட்காந்துட்டு, எப்போ அவங்களாம் வந்து இது அரசியல் சார்பற்றவர்கள், மசூதிக்குள்ளே வந்து அரசியல் பேசக்கூடாது, சர்ச்சுக்குள்ளே போய் அரசியல் பேசக்கூடாதுன்ட்டு. அப்போ இந்து கோவிலில் மட்டும் அரசியல் பேசக்கூடாது, சர்ச்சிலையும் மசூதிலையும் முஸ்லீம்கள் பேசலாம், கிறிஸ்தவர்கள் பேசலாம். ஏன்னா அங்கேருந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எந்த ஒரு வருமானமும் உங்களுக்கு கிடையாது. ஆனால் இந்து கோயில் வருமானத்தை சேர்ந்த அரசாங்கமே நடந்துகிட்டு இருக்குது. எப்படி ஒரு சைடு குடிக்க வச்சு இந்த அரசாங்கம், அதாவது அப்பாவி மக்களை குடிக்க வச்சு இந்த அரசாங்கம் நடத்திட்டு இருக்காங்களோ. இந்த நேற்று கூட ஒரு இதில் பார்த்தேன், ஒரு சின்ன குழந்தை பேசுது, உதயநிதி உட்கார வச்சுட்டு. ஏன்னா உண்மை செருப்பால் அடிச்ச மாதிரி அதை பார்க்கும்போது. அந்த குழந்தை சொல்லுது, அரசு ஆட்சி நாங்கள் அரசு மற்ற இதில் நாங்கள் வந்து அரசு பள்ளியில் படிச்சுட்டு இருக்கோம், எங்களுடைய தந்தையர்கள் வந்து தந்தையர்கள் ஆன்மாக்கள் வந்து இது அரசோட மதுபான கடையில் தான் படுத்து கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேவலமே இல்லாமல் சிரிக்கிறாப்புல உதயநிதி. பக்கத்துல இருந்து அன்பில் மகேஷும் உங்களை செருப்பால் அடிக்கிறா அந்த குழந்தை. காலில் கிடக்கிற செருப்பை எடுத்து வாயில கவ்வை வச்சுட்டு மூஞ்சில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கெல்லாம் கேட்கும் பொழுது. ஆனால் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை எதுவுமே சிரிச்சிட்டு இருக்காங்க. சின்ன குழந்தை முதற்கொண்டு ஆலயத்தில் இருக்கும் அர்ச்சகர் வர பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இங்கே என்ன வரணும், இங்கே என்ன வரக்கூடாது, இனிமேட்டு எங்கே. ஏன்னா கிறிஸ்தவர்களோட ஓட்டு, கிறிஸ்தவர்களுக்கு வந்து இந்த ஆட்சி என்பது, ஏன்னா இந்த ஆட்சி என்பது கிறிஸ்தவர்களுக்கான ஆட்சியும் முஸ்லிம்களுக்கான ஆட்சியுமாக தான் இருக்குது, இந்துக்களுக்கான ஆட்சியாக இல்லை. இந்துக்களை வந்து நாளாந்தர குடிமக்களாக கேவலமான ஜனங்களாக நடத்திட்டு இருக்காங்க. ஏன்னா வந்தோன்னா இடித்த ஆலயங்களை பதில் சொல்லு நமக்கு, இவங்க நம்ம எவ்வளோ கேவலமாக நினைச்சாங்கிறதுக்கு. இன்னைக்கு கூட பாருங்க, இந்த சாலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற கோயில் தான் இடிச்சுட்டு போய் தவிர சர்ச்சையோ மசூதியோ தொடாது. அந்த சாலைகள் வந்து சாலை விரிவாக்கம் வந்து அதெல்லாம் தொடாது. மெட்ரோ ட்ரெயின் வந்து இறங்குற பாதை பூரா கோயில் வாசல் இறங்குமே தவிர மசூதியில் இறங்காது. அப்போ இந்த ஆட்சி என்பது நமக்கான ஆட்சி இல்லை, இந்துக்களுக்கான ஆட்சி இல்லை. அந்த அர்ச்சகர் சொன்னது துளி கூட தவறும் இல்லை. இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அல்லேலுயா சொல்லும் போது தவறு கிடையாதுன்னா, அர்ச்சகர் ஒருத்தர் தாமரை மலருன்னு சொல்றதுல என்ன தப்பு வந்துருச்சு? இதை ஒவ்வொரு இந்துவும் உணர வேண்டும்.